Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என்ன தகுதி உங்களுக்கு? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? என்ன தகுதி இருக்குது? யாரு? நீங்க என்ன பண்ணி நான் பார்க்கல. அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் நான் பார்க்கல, இங்க தானே இருந்தேன்.
இது நகராட்சியா இல்ல உங்க வீடா? சர்ச்சையில் சிக்கிய சேர்மன், கவுன்சிலர் பேச்சால் எழுந்த சர்ச்சை,
நீ என்ன பேசாதண்ணா, நீ பேசாதண்ணா, கொஞ்சம் பேசுங்க, நீ பேச
கூட்டத்தில் முற்றிய கடும் மோதல்.
காப்பாத்தீங்கன்னா பேசுறீங்க ஏதோ குறை சொல்லி, அதெல்லாம் பேசாதீங்க. நேற்று வந்து ஜால்ரா சிஸ்டத்துல ஐம்பது ஆண்டு காலமா அரசியல் அரசியல் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நேற்று வந்து எனக்கு கூல கும்பிடா போட்டு சுத்தி இருக்கிறேன். நேற்று வந்து எனக்கு பார்த்து அவங்க பையனுக்கு கூல கும்பிடா போட்டு சுத்தி இருக்கிறேன். ஆ நே எவன் வந்து போன வாரம் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கும்பிடு போட்டுக்கிறீங்க நீங்க. ஆ பண்ணாத சாதனை எல்லாம் பண்ணிக்கிறாரு. ஆமா, அவர் கும்பிடு போட்டு தான் சுத்தி இருக்கிறோம். நாங்க பண்றோம், அவ்வளவுதான். ஒரு வேலை செய்யறதுக்கு இது இல்லை.
தமிழகத்திலேயே சிறந்த மூன்றாவது நகராட்சியான ராணிப்பேட்டையில் முப்பது வார்டுகள் உள்ளன. அதில் திமுகவிடம் இருபத்தி மூன்று கவுன்சிலர்களும் அதிமுகவிடம் நான்கு கவுன்சிலர்களும் காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளிடம் தலா ஒரு கவுன்சிலர் என்கிற கணக்கில் உள்ளனர். ஆளும் கட்சியான திமுகவை சேர்ந்த பெண் கவுன்சிலர் தான் ராணிப்பேட்டையின் ராணியாக போகிறார் என்பது உறுதியானது. அதைத் தொடர்ந்து Ranipet நகரமன்ற தலைவராக பெண் கவுன்சிலர் சுஜாதா வினோத் தேர்வு செய்யப்பட்டார். இவரது கணவர் வினோத் என்பவர் மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளராக உள்ளார். இந்த நிலையில் Ranipet நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் தலைமையில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கிய முதலே Ranipet நகராட்சி தமிழகத்தில் சிறந்த மூன்றாவது நகராட்சியாக தமிழக அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறிவிப்புக்கு எதிராக அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். எந்த அடிப்படை வசதியும் நிறைவேற்றாத இந்த நகராட்சி சிறந்த நகராட்சியா என அதிமுக கவுன்சிலர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். அதைத் தொடர்ந்து தங்களது வார்டு பகுதிகளில் உள்ள குறைகள் மற்றும் தேவைகளை குறித்து அடுக்கடுக்காக பட்டியலிட்டு இதை எப்போது தீர்ப்பீங்க என தொடர் கேள்விகளை எழுப்பினர். இந்த கேள்விகளுக்கு எப்படி பதிலளிப்பது என தெரியாமல் நகர்மன்ற தலைவர் சுஜாதா வினோத் தடுமாறியதாக சொல்லப்படுகிறது. அப்போது திடீரென மைக்கை பிடித்த நகர்மன்ற தலைவர் இந்த கேள்விகளுக்கு தனக்கு பதிலாக தனது கணவரும் கவுன்சிலருமான வினோத் பதிலளிப்பார் என கூறியுள்ளார். இதன் காரணமாக நகர்மன்ற தலைவர் சுஜாதா அவர்களின் கணவரும் நகராட்சியின் வார்டு உறுப்பினருமான வினோத் உட்பட திமுக கட்சியை சார்ந்த வார்டு உறுப்பினர்கள் இணைந்து அதிமுக வார்டு உறுப்பினர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நாங்க கேள்வி கேட்டால் சேர்மன் தான் பதில் சொல்லணும், நீங்க யார் பதில் சொல்றதுக்கு? இது நகராட்சியா இல்ல உங்க வீடா என அதிமுக கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினர். இதனால் நகர்மன்ற கூட்டத்தில் அதிமுக மற்றும் திமுக உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதோடு இரு தரப்பினரும் இரண்டு கட்சியின் செயல்பாடுகளை குறித்து விமர்சித்துக் கொண்டிருந்தனர்.
அதன் நீட்சியாக மாவட்டத்தில் கட்சியை வழிநடத்தும் நபர்களை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் நகர்மன்ற கூட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்ன தகுதி உங்களுக்கு? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? என்ன தகுதி இருக்குது? யாரு? நீங்க என்ன பண்ணி நான் பார்க்கல. அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் நான் பார்க்கல. இங்க தானே இருந்தேன், இங்க தானே இருந்தேன், நான் இங்க தானே இருந்தேன். என்ன கேட்டேன்? கேட்டுதான் இருந்தேன், கேட்டுதான். போய் ஆ வாய் வந்தாலே பேசாத. உங்க உன் பொழப்புனா உங்க வார்டில் போய் கேளு தெரியும். உங்க ஊர் எப்படி இருக்குது, உங்க ஊரை எப்படி மாத்துறீங்கன்னு தான் தெரியும். ஆ நீ பேசாதண்ணா, நீ பேசாதண்ணா, அங்க பேசுங்க, நீ பேசாதீங்க. அவர் பேசுற, நான் பேசுறேன். யாரு பேச? நீங்க பேசாதீங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க. அப்படியே பதில் கீழ்ச்சாங்க. அப்படியே நான் பார்க்கல, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இதை காப்பாற்றணும்னு பேசுகிறார் அவரு. அதுதான் இரு அந்த நகரமன்ற நான் நகரமன்ற உறுப்பினர் பண்ணல, உங்க கட்சி பதவியை காப்பாத்தீங்கன்னு பேசுறீங்க. ஏதோ குறை சொல்லி அதெல்லாம் பேசாதீங்க. அதுதான் ஆமா பார்த்தனே. ஆமா ஒரு நான் நேத்து வந்தவனுக்கு ஜால்ராட்சி சுத்துல, நேத்து வந்தவனுக்கு ஜால்ராட்சி சுத்துல ஐம்பது ஆண்டு காலமா அரசியல் அரசியல் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நேத்து வந்தவனுக்கு கூல கும்பிடா போட்டு சுத்தி இருக்கிறான். நேத்து வந்தவனுக்கு பார்த்து அவங்க பையனுக்கு கூல கும்பிடா போட்டு சுத்தி இருக்கிறான்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.